ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபனே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமः. அவையோர் அனைவருக்கும் என் அன்பான முதற்கண் வணக்கம். நான் இங்கு உலகின் குருவாகிய எங்கள் பாரதம் என்ற தலைப்பு பற்றி பேச வந்துள்ளேன். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்றார் பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். ஆம், இந்த உலக நாடுகள் அனைத்திலும் பழமையும் பெருமையும் வாய்ந்த ஒரே நாடு நமது பாரத நாடு. ஆனால் இதன் பெருமை அறியாமல் அந்நியன் நமது நாட்டிற்கு வந்து ஏபிசிடி கற்றுத் தந்ததால் தான் நாம் கல்வியில் சிறந்து விளங்கி வருகின்றோம் என்று வாய் கூசாமல் வசனம் பேசுபவர்களை நினைக்கும் பொழுது எனது நெஞ்சம் குமுறுகிறது. நமது பாரதத்தின் பாரம்பரியத்தை பற்றி இவர்களுக்கு என்ன தெரியும்? இந்த உலகிற்கே பாடம் சொல்லி தந்த குரு நமது பாரதம் தான். ஆம், தக்ஷசீலா, நாலந்தா, ஒடந்தபுரி, விக்ரமசீலா, வல்லபி, ஜெகதலா, மகாவிகாரா, சோமபுர மகாவிகாரா போன்ற பல்கலைக்கழகங்கள் கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே நமது பாரதத்தை அலங்கரித்து விட்டன. பாரசீக மாணவர்களும் கிரேக்க மாணவர்களும் இங்கு வந்து பாடம் கற்று சென்றுள்ளனர். இப்படி தேடல் கொண்ட மனிதரெல்லாம் நமது தேசத்தை தேடி வந்தனர். அறிவு தாகமிக்கவர்கள் அறிவியல் கற்க வந்தனர். கொட்டி கிடக்கும் ஞானத்தை பருக கூட்டம் கூட்டமாய் வந்தனர். நமது செல்வத்தையும் செழிப்பையும் பார்த்து கொள்ளையடிக்கவும் வந்தனர். இப்படி கல்வியையும் செல்வத்தையும் விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் இந்த உலகிற்கு வாரி வாரி வழங்கி இந்த உலகிற்கே குருவாக விளங்கியது நமது பாரத நாடு. அன்பானவர்களே, விஞ்ஞானி கண்டது ராக்கெட், மெய்ஞானி கண்டதோ விபூதி பாக்கெட்டு என்று நமது ரிஷிகளையும் முனிவர்களையும் ஞானிகளையும் கேலி செய்தனர். ஆனால் அதே ரிஷிகளும் முனிவர்களும் ஞானிகளும் கண்டுபிடித்த அற்புதமான கண்டுபிடிப்புகளை தான் இன்று வெளிநாட்டு விஞ்ஞானிகள் நமது சாஸ்திரங்களின் மூலம் கண்டுபிடித்துவிட்டு தாங்கள் தான் கண்டுபிடித்தோம் என்று ஸ்டிக்கர் ஒட்டி பெயர் வாங்கி வருகின்றனர். நமது இதிகாசங்களையும் புராணங்களையும் கட்டுக்கதைகள் என்று கூறியவர்களுக்கு இன்றைய ஆராய்ச்சி முடிவுகள் அது கதை அல்ல, உண்மை என்று நிரூபித்துக் கொண்டே வருகிறது. அன்பானவர்களே, அர்த்த சாஸ்திரம் முதல் பாத சாஸ்திரம் வரை இந்த உலகில் அனைத்திற்கும் குருவாக விளங்கியது நமது பாரத நாடு. எப்படி தெரியுமா? ஒன்று முதல் ஒன்பது வரையுள்ள ஒற்றை இலக்கு எண்ணை கண்டுபிடித்துவிட்டு அதன் பின் எப்படி எழுத வேண்டும் என்று அறியாமல் இந்த உலகமே திணறிய பொழுது நமது பாரதத்தை சார்ந்த ஆரியப்பட்டர் ஜீரோ என்ற ஒன்றை கண்டுபிடித்து அதன் மூலம் பத்து, நூறு, ஆயிரம் என எத்தனை எண்ணையும் எழுதி காட்ட முடியும் என்று நிரூபித்தார். ஆம், ஆரியப்பட்டரின் ஜீரோ தொடங்கி ராமானுஜரின் தொடர் பின்னம் வரை இந்த உலகிற்கு கணிதவியலின் குருவாக விளங்கியது நமது பாரத நாடு.
அடுத்து சூரியனில் ஏழு கதிர்கள் இருக்கின்றன என்று நியூட்டன் கண்டுபிடிக்கும் முன்னரே சூரிய பகவான் காயத்ரி, பிருகதி, உஷ்ணி, பங்கி, ஜகதி, கிறிஸ்துவா, அனுஸ்துபா என்ற ஏழு குதிரைகள் பூட்டிய ஒற்றை தேரில் வலம் வருகிறார் என்றும், ஒன்பது கோள்களை கண்டுபிடிக்கும் முன்னரே நவ கிரகங்களை வழிபட்டவர்களும், ஒரு வருடத்திற்கு பனிரெண்டு மாதங்கள் என்று பிரித்தவர்களும், இந்த உலகத்திலேயே முதல் முதலில் அறுவை சிகிச்சையும் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்தவர்களும் பாரதியர்களே. இது மட்டுமா? கடல் நீர் ஆவியாகி மேகமாகி மழையாய் பொழிகிறது என்ற விஞ்ஞான உண்மையை ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கைக்கரவே ஆழியுள் புக்கு முகத்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாளையம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ந்த உதைத்த சரமழை போல் என்ற பாசுரம் மூலம் அன்றே அழகாக விளக்கிவிட்டாள் ஆண்டாள் நாச்சியார். இப்படி வானவியலிலும் புவியியலிலும் மருத்துவவியலிலும் ஜோதிடவியலிலும் உலகின் குருவாக விளங்கியது நமது பாரத நாடு. அன்பானவர்களே, முதல் முதலில் உயிர்களானது நிலத்தில் தோன்றியது, அதன் நீரில் தோன்றியது, அதன் பின் நீரிலும் நிலத்திலும் தோன்றியது, அதன் பின் நிலத்தில் மட்டும் வாழும் உயிர்கள் தோன்றின என்ற பரிணாம வளர்ச்சி கொள்கையை டார்வின் சொல்வதற்கு முன்னரே மத்ஸ்யம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனன், பரசுராமன், ஸ்ரீராமன், ஸ்ரீகிருஷ்ணன், கல்கி என்ற கண்ணபரமாத்மாவின் பத்து அவதாரங்கள் மூலம் அன்றே விளக்கியவர்கள் பாரதியர்கள். இப்படி உயிரியல் துறையின் உலகின் குருவாக விளங்கியது நமது பாரத நாடு. இது மட்டுமா? வெளிநாட்டு விஞ்ஞானிகள் நமது பூமியானது உருண்டையா தட்டையா என்று குழப்பிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலேயே நமது பூமி உருண்டைதான் என்று நிரூபிக்கும் வகையில் வராகமூர்த்தியின் கொம்பில் நமது பூமாதேவியை உருண்டையாக செதுக்கியவர்கள் நமது பாரதியர்கள். இப்படி புவியியல் துறையிலும் உலகின் குருவாக விளங்கியது நமது பாரத நாடு. இது மட்டுமல்ல, வெளிநாட்டு விஞ்ஞானிகள் அணுவை கண்டுபிடிக்கும் முன்னரே அவனின்றி ஓரணுவும் அசையாது என்று ஔவையாரும், அணுவின் அணுவினை ஆதிபிரானை அணுவின் அணுவினை ஆயிரம் கூறிட்டு அணுவின் அணுவை அணுக வல்லார்க்கு அணுவின் அணுவை அணுகலும் ஆமே என்று அணுவை பிளக்கவும் முடியும் என்று அன்றே கூறிவிட்டார் திருமூலர். இப்படி அணுவியல் துறையிலும் உலகின் குருவாக விளங்கியது நமது பாரத நாடு. இது மட்டுமா? கரை புரண்டோடும் காவேரி ஆற்று வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி கரிகாலன் சோழன் கட்டிய கல்லணைதான் இன்று உலகத்தில் உள்ள அனைத்து அணைகளுக்கும் முன்னோடியாக விளங்குகிறது என்றால் இதிலிருந்து பொறியியல் துறையிலும் உலகின் குரு பாரதம் தான் என்பது தெரிகிறதல்லவா? எல்லாவற்றிற்கும் மேலாக பிலிப்பைன்ஸ் நாட்டின் பாராளுமன்றத்தில் ஒரு சிலை உள்ளது. அதில் என்ன குறிப்பிட்டுள்ளது தெரியுமா? Manu the first law giver of the world. அதாவது மனுதான் இந்த உலகிற்கே முதலில் சட்டத்தை தந்தவர் என்று அந்த நாட்டிலே நமது மனுவை குறிப்பிட்டுள்ளார்கள் என்றால் இது ஒன்று போதாதா இந்த உலகின் குரு பாரதம் தான் என்று நிரூபிக்க? என்றாலும் கூட இன்றைய இளைய தலைமுறைக்கு நமது பாரதத்தின் பெருமை தெரிவதில்லை. அதற்கு காரணம் நம்முடைய மெக்காலய கல்வி திட்டம். ஆம், அலெக்சாண்டரை மாவீரன் என்று கூறும் இந்த கல்வியானது அவனை ஓட ஓட விரட்டிய புருஷோத்தமனை பற்றி சொல்லித் தருவதில்லை. பல திருமணங்கள் செய்த ஷாஜகானால் கட்டப்பட்ட தாஜ்மஹாலை காதலர் சின்னம் என்று கட்டுக்கதை பேசும் இந்த கல்வியானது ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்த நமது ராமபிரானால் கட்டப்பட்ட சேது பந்தத்தை மறைத்து விட்டது. சீன பெருச்சுவரை உலகின் அதிசயமாக கூறும் இந்த கல்வியானது ராஜஸ்தான் கும்பல்கர் மலைக்கோட்டையை பற்றி சொல்லித் தருவதில்லை. இது மட்டுமல்ல, வெளிநாட்டு போராளிகளான செகுவேராவின் புகழ் பாடும் இந்த கல்வியானது ஐ என் ஏ மூலம் நமது பாரத சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நேதாஜியை போன்ற எண்ணற்ற வீரர்களின் புகழை சொல்லித் தருவதில்லை. இந்த குறைகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டே நமது இந்து தர்ம வித்யாபீடம் சமய வகுப்பு மூலமாக இளைய தலைமுறையினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. ஆம், இன்று எனக்கு நமது பாரதத்தின் வரலாற்றை பற்றியும் அதன் பெருமையை பற்றியும் தெரிந்திருக்கிறது என்றால், ராமாயணம் மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை பற்றி தெரிந்திருக்கிறது என்றால், பகவத்கீதையை பற்றி தெரிந்திருக்கிறது என்றால், ஏன் இந்த உலகிற்கே குரு பாரதம் தான் என்பதை பற்றி தெரிந்திருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் சமய வகுப்பு தான். ஆம், நான் ஒரு சமய வகுப்பு மாணவி என்று கூறிக்கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். அன்பானவர்களே, சுவாமி விவேகானந்தர் கண்ட கனவு யாது தெரியுமா? புராதன அன்னை மீண்டும் எழுந்து விட்டார். தனது அரியணையில் அமர்ந்து விட்டார். முன்பு கண்டிராத வண்ணம் புகழ் சிறப்புடன் அமைதியும் சாந்தமும் நிறைந்த மொழிகளால் உலக மக்களுக்கு ஆன்மீக உரையாற்றுகிறாள். ஆம், சுவாமிஜியின் இந்த கனவு நிறைவேற வேண்டாமா? நமது உலகின் குருவாக பாரதம் மீண்டும் ஆக வேண்டாமா? அதற்கு இந்த சமய வகுப்பானது பாரதத்தோடு நின்று விடாமல் உலக நாடுகள் அனைத்திற்கும் பரவ செய்ய வேண்டும். அதற்கு இந்து தர்ம வித்யாபீடமோடு நாமும் இணைந்து பணி செய்வோம். இந்த உலகிற்கே குருவாக பாரதத்தை மீண்டும் ஆக்குவோம் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.